செல்வந்தர்களே, நீங்க விவசாய சேவையில பங்கெடுக்கிறவங்க இதே மாதிரிப்பட்ட விவசாய வர்க்கத்தை மேம்படுத்துவதற்காக இலவசமான மரக்கன்றுகள், இலவசமாக மண்புழுக்கள், ஆடு மாடு கோழி தேனி பெட்டிகள் இதெல்லாம் வளர்க்கறதுக்கு விவசாயிகளுக்கு இலவச பயிற்சியை நாங்கள் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். மரம் ஏறு கருவி, தேங்காயை மரத்தை ஏறி எப்படி பிடுங்கிறது, களை எடுக்கிறது எப்படி, எலிகளை எப்படி விரட்டுறது, தேனி பெட்டிகளை எப்படி வச்சு தேன் எடுக்கிறது, இதை மாதிரி இலவச பயிற்சிகளை கொடுக்கறதுக்காக வெளிநாட்டில் இருக்கிற செல்வந்தர்கள், நீங்க விவசாய சேவையில பங்கெடுக்கிறவங்க இறைவனிட்ட நேரடியாக நம்ம மோட்சத்தை அடையலாம். யாரெல்லாம் விவசாய சேவையில பங்கெடுக்கிறாங்களோ அந்த இறை விவசாய சேவையை செய்ய முடியாதவங்க நம்ம பசுமை பூமியினுடைய பசுமை பூமி வேளாண் சமூக நல அறக்கட்டளைய நீங்க பங்கெடுக்கிறவங்க இதுல நீங்க பங்கெடுத்து உங்களுக்கு தேவையான இயன்ற நிதி உதவிய நம்ம பசுமை பூமிக்கு செய்தா இன்னும் பசுமை பூமி இலவசமாக விவசாயிகளுக்கு கள ஆய்வு பயிற்சி வகுப்புகள் எல்லாம் எடுத்து இந்த விவசாய மேம்படுத்த மேம்படுத்தலாம். நீங்களும் அந்த இறைப்பணியில செல்வந்தர்கள் பங்கெடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்துல நம்ம பதிவு பண்றோம். இதனுடைய அறக்கட்டளை நம்பரு, அறக்கட்டளையுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் இந்த வீடியோவில் கொடுக்குறோம். உங்களால் முடிந்த நிதி உதவியை எடுத்தேன்னு சொன்னா விவசாய வர்க்கத்தை மேம்படுத்தலாம். ஒரு தென்னை மரம் முந்நூறு காய்கள் காய்க்கணும், பிஞ்சுகள் உதிரக்கூடாது, நோய்கள் வரக்கூடாது, மரம் ஆரோக்கியமா காய்க்கணும். உரத்தை கொட்டி தான் தென்னை மரம் காய்க்கணும்னு சொன்னா தப்பு. கடவுள் மண்ணுல சத்துக்களை படைச்சிருக்காரு. சத்துல தென்னை மரத்துக்கு உள்ள உரங்கள் இருக்கு. இதுகளை எடுத்து தென்னை மரத்தை காய்க்க வைக்கிறதா நவீன விவசாயம். இது பதினஞ்சு வர மரம்னு சொன்னா முப்பத்தாறு மட்டை இருக்கணும். இருக்கா? இல்ல. ஒரு மட்டையினுடைய நீளம் ஆறு டு ஏழு மீட்டர், இருபத்தாறு இருபத்தோரு அடி வேணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு பன்னிரெண்டு அடி தான் வருது. அப்ப ஏறக்குறைய ஆறு அடி குறையுது. ஒரு மட்டை மரத்தினுடைய பாலை குறைஞ்ச பட்சம் ஒன்றரை மீட்டர் வரணும்.
பாலை
பாலை ஒன்றரை டு ரெண்டு மீட்டர் வரணும், ஆறு அடி வரணும்.
அடுத்து தென்னை மரம் வந்து பம்பர வடிவத்துல வரணும்.
இந்த இது அடி வந்து
இது நாட்டு ரகம். இது ஒரே மாதிரி போகுதுன்னு பாருங்க. நாட்டு ரகம் இப்படி வரவே கூடாது. விவசாயிகளே நாட்டு மரம் இப்படி வருதுன்னு தவறு.
தவறு.
நாட்டு மரம் பம்பர வடிவத்துல வரணும். பம்பர வடிவத்துல வந்து போகணும். அப்ப இது ஏன் பம்பர வடிவத்துல வரலன்னு சொன்னா, நீங்க ஆரம்பத்துல இதுக்கு போதிய போசாக்கு தண்ணி கொடுக்கல, உணர்ந்திருக்க. அடுத்து புது மண்ணு தென்னைக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா மண்ணை வந்து எப்படி போடணும்னு சொன்னா மண் வெட்டுங்க. இந்த வேர் வந்து இப்படி எல்லாம் போடக்கூடாது. இருக்கிற வேரெல்லாம் மறைக்கணும். ஸ்லோப்பா வரணும். ஸ்லோப்பா இறங்கு வரிசையில, புரியுதா? இதை மாதிரி போட்டாலே தென்னை மரம் வருஷத்துக்கு முன்னூறு காய்கள் காய்க்கும். புது மண்ணு போட்டாலே தென்னை மரம் எவ்வளவு காய் காய்க்கும்? இங்க பாருங்க, புது வேர் வந்துருச்சு. இதுக்கு மேல மண்ணு போட்டா வேர் இங்க தொங்க ஆரம்பிச்சிடும். வேறு மேல தொங்கலா தென்னை மரத்துடைய ஆயுள் குறையும், காய்ப்பு திறனையும் குறைஞ்சிரும், மரம் வந்து காத்துக்கு சாஞ்சிரும். இப்படி இருந்தா மரம் சாயாது. புரியுதா மேடம்? இது முக்கியம். அப்ப புது மண்ணு போட்டது முக்கியம். மண்ணு நல்ல வளமா இருக்கு, மண்ணிலேயும் பிரச்சனை இல்லை. கோரை வளருதுன்னு சொன்னா தண்ணி சீக்கிரம் குடிக்கல. எந்தெந்த மண்ணுல தண்ணி குடிக்கலையோ, எந்தெந்த மண்ணுல பிரச்சனை இருக்கோ அங்க கோரையும் அருகம் புண்ணு வளரும்.
வளரும்.
இயற்கை உணர்த்தம். தென்னை மரத்திலிருந்து ஆறு அடி, மூணு ஆறு அடி தள்ளி ரெண்டு அடி அகலம் ஒரு அடி ஆழத்துல வட்ட பாத்தி எடுத்துடணும். இந்த வட்ட பாத்திக்குள்ளதான் இதுக்கு பேரு உரக்கிடங்கு. கழிவுகளை வெட்டி உரமா போடணும். கழிவுகளை வெட்டி இங்க பாருங்க, துண்டு துண்டா அருவா வச்சு
போச்சு. ரைட்டு, பாட்டு பரவாயில்ல. ஆ, பார்த்துக்கலாம். ம்,
அருவா வச்சு வெட்டி துண்டு துண்டா வெட்டி உள்ள போட்டுடணும். போட்டுக்கிட்டு இதுக்கு மேல ஆட்டு புழுக்க, சாணி, எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி,
எருக்கஞ்செடி நல்லா இருக்கு.
இலதலை,
வேப்ப இலை, மா இலை, என்னென்ன இலை.
வேப்பல்ல, என்னென்ன மக்கிற பொருள் இருக்கோ வெட்டி போட்டுட்டு இதுக்கு மேல குப்பை சாணியை போட்டுக்கிட்டு முடிஞ்ச ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அரை கிலோ யூரியா, ஒரு கிலோ பொட்டாசு, ஒரு கிலோ டிஏபி ஆறு மாதத்துக்கு ஒரு. இல்லாட்டி பசுமை பூமியில கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், நுண்ணூட்ட சத்தை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இதுல தான் போடணும், இதுல தான் போடணும்.
இந்த உரக்கிடங்குல போட்டுக்கிட்டு லைட்டா மண்ணை போட்டு, இந்த மேன் மண் இருக்குன்னா இந்த மேன் மண் இதை எடுத்து லைட்டா மூடணும். மூடுனா தண்ணி விட்டது மக்கி உரமாகி வேர்கள் எல்லாம் இங்க வந்துடும். வேர் எங்க வரும்? இங்க வேர்கள் வர வர மரம் ஸ்ட்ரென்த் ஆயிரும்.
உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு செடி வளரணும் அப்படின்னா பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அவை என்னவென்றால் நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், கனிம ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவை ஆகும். இவை எல்லாம் உள்ளடக்கியதே நமது பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம்.
இதில் எலும்பு மச்சை, மீன் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடல் பாசி, humic acid, fulvic acid, bio potash, கோழி எரு, அக்ரி லைம், ஆமணக்கு புண்ணாக்கு, இயற்கை முறையில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அஸ்கார்பிக் ஆசிட், அமினோ அமிலம், தாதுப்புக்கள் போன்ற ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டு நூறு கிலோ வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு ஐந்து கிலோவாக நாலு தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில் சிரஞ்சீவி ஒன், சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்டர் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.